தமிழ் கடவுள் முருகன் கோயில் இரண்டாம் படைவீடு திருச்செந்தூர் தைப்பூச திருவிழாத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடல் அலை சூப்பராக வருது. இங்கே பாருங்கள், வெள்ளம் போல் காட்சி அளிக்குது பார்க்குறதுக்கு. ஆமாம், இப்போ சமீபத்தில் நல்லா மழை பெஞ்சு வெள்ளம் வந்ததுனால.
அது தண்ணி.
ஆமாம் தம்பி,
என்ன?
பக்கத்தில் இருக்கிற தண்ணி பூரா பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கலங்கலாகவே இருக்குது.
தண்ணி.
ஆனால் அதை தாண்டி நல்ல தண்ணி மாதிரி தெரியுது. ஆனால் அங்கிட்டலாம் போகக்கூடாது, போலீஸ் தடை போட்டிருக்காங்க. ஆழமான பகுதின்னு பாறையெல்லாம் இருக்குதுன்னு.
தண்ணி.
அதனால் கரையோரத்துலேயே நின்றுட்டு
ஆ.
குளிக்குது மக்கள் அனைவரும். இன்னைக்கு தைப்பூச திருநாளுக்காக மக்கள் அதிக கூட்டம் வந்திருந்தாங்க. கோயிலுக்குள்ளே போய் வெளியேறதுக்கே பார்த்தீங்கன்னா மணிக்கணக்காகி போச்சு. உள்ளுக்குள்ளே செல்ஃபோனுக்கெல்லாம் அனுமதி இல்லை. அதனால் எதுக்கு யாருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே நான் எந்த வீடியோ எடுக்கலை. இப்போ கடலோர பகுதியில் தான் நம்ம வீடியோ பிடிச்சிருக்கோம். இப்போ மழை பெஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டட வேலையெல்லாம் கொஞ்சம் நடந்துகிட்டு இருக்குது. முழுசாக இன்னும் பணி முடியலை. அதனால் அவ்வளோக்கா வீடியோவும் எடுக்கலை, எடுக்கவும் முடியல. பனங்கிழங்குலாம் விற்றாங்க அந்த கடலோரத்தில். பனங்கிழங்கு நல்லா அந்த பகுதியில் கிடைக்கக்கூடிய இயற்கையான முறையில் இந்த காலகட்டத்தில் இயற்கையாக கிடைக்கிறது வந்து எவ்வளோ பெரிய போராட்டமாக இருக்குது. நல்லா இயற்கையாக விளைய விளைஞ்சி அங்கேருந்து கிடச்சிச்சு. மக்கள் அனைவரும் ஒரே உற்சாகத்தோடு குளிச்சுட்டு இருக்காங்க எல்லோரும். நாங்களும் போய் உள்ளுக்குள்ளே குளிக்கலான்னு போனோம். மணிக்குட்டியெல்லாம் குழந்தையெல்லாம் இருக்கிற வசதி உள்ளே போக முடியல. நாங்கள் கரையோரத்தில் நின்று கடலை மட்டும் அப்படியே ரசிச்சுட்டு தீர்த்தம் மட்டும் எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். ஓகே நண்பர்களே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் அனைவரையும். நம்ம வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அனைவருக்கும் நன்றி.